ஆழ்ந்த தாழமுக்கம் நாளை முதல் குறைவடையும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. நாட்டில் சீரற்ற வானிலையால் 13 பேர் உயிரிழப்பு, 3 லட்சத்திற்கு மேற்பட்டோர் பாதிப்பு. ஜனாதிபதிக்கும் உலக வங்கி குழுமத்தின் தலைவருக்கும் இடையில் சந்திப்பு. யாழில் உலங்கு வானூர்தி மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நோயாளர்கள். வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்த சட்டவிரோத கட்டடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு ஆளுநர் பணிப்புரை. வடிகாலமைப்புகள் சீரின்மையே வெள்ள அனர்த்தத்திற்கு காரணம், ரவிகரன் எம்பி குற்றச்சாட்டு. விசுவமடுவில் வீட்டுக்குள் புகுந்த சிறுத்தை. தற்காலிக இலக்க தகடுகளுடன் வாகனம் ஓட்டுவோருக்கு அவசர எச்சரிக்கை. அம்பாறை உளவு இயந்திர விபத்து, அதிபர் மற்றும் 4 பேர் கைது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாழமுக்கம் காரணமாக நிலவும் சீரற்ற காலநிலை நாளை முதல் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாழமுக்கம் நாட்டின் கிழக்கு கடற்கரையை அண்மித்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து செல்வதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மறு அறிவித்தல் வரை நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கடல்சார் மற்றும் மீனவ சமூகத்தை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிவித்தலிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வரையில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக நடைபெறவிருந்த 2 பரீட்சைகள் பிற்போடப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் மற்றும் 2ஆம் தேதிகளில், அதாவது அடுத்த வார இறுதியில் நடைபெறவிருந்த சட்டக்கல்லூரி பொது நுழைவுத் தேர்வும் மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் தொடர்பான பரீட்சையும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த பரீட்சைகள் நடைபெறும் திகதிகள் தொடர்பில் சம்பந்தப்பட்ட பரீட்சார்த்திகளுக்கு அறிவிக்கப்படும் எனவும் பரீட்சை ஆணையாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி குறித்த கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் இணைய தொடர்பாடல் முறையூடாக இடம்பெற்றுள்ளது. இதன்போது புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கம் மற்றும் எதிர்கால அபிவிருத்தி சவால்களை வெற்றி கொள்ள இலங்கைக்கு வழங்க வேண்டிய ஒத்துழைப்புகள் குறித்து அஜய் பங்கா கருத்து தெரிவித்ததோடு சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உள்ளிட்ட துறைகளில் புதிய வேலை திட்டங்களை செயற்படுத்த நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது.
அத்துடன் பொருளாதார கொள்கைகள், நிதி, போட்டித்தன்மை, முதலீடு, நிறுவன மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட விடயங்களில் தற்போதும் உலக வங்கி இலங்கைக்கு உதவிகளை வழங்கி வருகின்ற நிலையில் எதிர்காலத்தில் விவசாய அபிவிருத்தி, நீர் முகாமைத்துவம், பாதுகாப்பு, சுற்றாடல் நிலைத்தன்மை, சமூக மேம்பாடு, உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாடு மற்றும் டிஜிட்டல் பரிமாற்றம் ஆகியவற்றுக்கும் ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கிராமிய பகுதிகளில் வறுமையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் காட்டும் அக்கறை குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலுசக்தி துறையின் முதலீடுகளை அதிகரிப்பது குறித்தும் கவனம் செலுத்தியிருப்பதாகவும் சுற்றுலாத்துறை, கடல்சார் தொழில்துறை, அரசு நிறுவனங்கள் மற்றும் வலுசக்தி துறைகளை பலப்படுத்தி அரசு வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்தார். அதேபோல் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பொருளாதார முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தல், குறிப்பாக கல்வி, சுகாதாரம், மனிதவள அபிவிருத்தி தொடர்பில் விளக்கமளித்த ஜனாதிபதி இந்த பகுதிகளில் காணப்படும் தொழிற்படையின் தேவைகள் பூர்த்தி செய்வதற்காக கல்வி மற்றும் தொழில் கல்வித்துறைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். மேலும் 2025 ஜூலை 25ஆம் தேதி திறக்கப்படவிருக்கும் 20 தெற்காசிய கூட்டு அலுவலகங்களின் அனுசரணை நாடாக இலங்கையும் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறிய உலக வங்கியின் தலைவர், உலக வங்கி குழுமத்தின் கீழ் காணப்படும் மீள் கட்டியெழுப்பல் மற்றும் அபிவிருத்திக்கான சர்வதேச வங்கி, சர்வதேச அபிவிருத்தி வங்கி, சர்வதேச நிதி கூட்டுத்தாபனம் மற்றும் பலதரப்பு முதலீட்டு பிணைகளுக்கான முகவர் நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களுடனான ஒருங்கிணைப்பு செயற்பாடுகள் மேற்படி அலுவலகத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்டவர்களும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 24 மாவட்டங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை 13 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழை, வெள்ளம் போன்ற அனர்த்தங்களால் 1,13,052 குடும்பங்களைச் சேர்ந்த 3,77,511 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தில் 17 பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த அனர்த்தத்தில் 91 வீடுகள் முழுமையாகவும் 1662 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. நாடளாவிய ரீதியில் 311 இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த முகாம்களில் 10,431 குடும்பங்களைச் சேர்ந்த 32,695 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வடிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பில் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள இடர் நிலைமை தொடர்பில் ஆராயும் இணையவழி கலந்துரையாடல் இன்று காலை இடம்பெற்றது. இதன்போதே ஆளுநர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார்.
வடக்கு மாகாணத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஏற்பட்டுள்ள இடர் பாதிப்புகள் தொடர்பில் அந்தந்த மாவட்ட செயலர்கள் மற்றும் மேலதிக மாவட்ட செயலாளர்களால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் வழங்கப்பட்டு வருவது தொடர்பிலும் ஆளுநரின் கவனத்திற்கு அவர்கள் கொண்டு வந்தனர். அனலைதீவு, எழுவைதீவு போன்ற பிரதேசங்களுக்கு மின்சாரம் பகலில் துண்டிக்கப்பட்டு இரவில் மாத்திரம் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்சார விநியோகத்திற்கு தேவையான எரிபொருள் குறிகட்டுவான் இறங்குதுறையில் இருப்பதாகவும் கடல் பயணத்திற்கு ஏதுவான நிலைமை ஏற்பட்டதும் அவற்றை உடனடியாக கடற்படையினரின் உதவியுடன் கொண்டு செல்வதற்கு தயாராக இருப்பதாகவும் இலங்கை மின்சார சபையின் வடக்கு பிராந்திய முகாமையாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். அதேவேளை அந்தந்த பிரதேசங்களில் உள்ள மருத்துவமனைகள் மின்பிறப்பாக்கி மூலம் மின்சாரத்தை பெற்று இயங்குவதாக தெரிவிக்கப்பட்டது. தற்போது பல வெள்ள வாய்க்கால்களில் வெள்ளம் நிரம்பிய நிலையில் இருப்பதால் அதனுள் குப்பைகளை கொட்டுவதற்கு முயற்சிக்கக்கூடும் எனவும் அது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் யாழ் மாநகர சபை ஆணையாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. வெள்ளம் வடிந்தோடாமல் இருப்பதற்கு வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து சட்டவிரோத கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையும் காரணம் என சுட்டிக்காட்டிய ஆளுநர் அவற்றை அகற்ற துரித நடவடிக்கை எடுக்குமாறு பணித்தார். அதேபோன்று சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள ஏனைய கட்டடங்களையும் அகற்றுமாறு ஆளுநர் பணித்ததுடன் திரும்ப திரும்ப இந்த விடயங்கள் தொடர்பில் பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்றும் குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு இந்த விடயங்கள் அனைத்தும் சீராக்கப்பட்டிருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார். இதேவேளை வெள்ளம் வடிந்தோடிய பின்னர் கிணறுகளுக்கு குளோரின் இடுவதற்குரிய ஆயத்தங்கள் சுகாதார திணைக்களத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதேவேளை நோய் நிலைமைகள் தொடர்பில் கண்காணிப்பதற்குரிய ஏற்பாடுகளும் முழுமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வடக்கு மாகாண சுகாதார சபைகள் பணிப்பாளர் தெரியப்படுத்தினார். தொடர் மழை காரணமாக பெருமளவு பயிர்கள் அழிவடைந்துள்ளதாகவும் வெள்ளம் இன்னமும் வழிந்தோடாமல் இருப்பதால் பயிர் அழிவு தொடர்பில் சரியான மதிப்பீட்டை தற்போது முன்னெடுக்க முடியாதிருப்பதாகவும் வடக்கு மாகாண விவசாய பணிப்பாளர் குறிப்பிட்டார். நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற 3 நோயாளர்களுக்கு மேலதிக சிகிச்சை அளிக்கும் வகையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். யாழில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இன்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நெடுந்தீவிலிருந்து 3 நோயாளர்களும் அவர்களது 3 உதவியாளர்களும் உலங்கு வானூர்தி மூலம் பலாலி விமான நிலையம் கொண்டு செல்லப்பட்டு தரை வழியாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடிகால் அமைப்பு சீரின்மையாலேயே அதிகளவான இடங்களில் வெள்ள நீர் தேங்கியிருந்து பாரியளவில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட காரணமாக அமைந்ததாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய திணைக்களங்கள் வடிகாலமைப்பு விடயத்தில் அதிக கவனத்துடன் செயற்பட வேண்டும். வவுனியா மாவட்ட செயலகத்தில் அனர்த்த நிலைமைகள் குறித்து ஆராய்வதற்காக இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவு வழங்குதல், நிவாரணங்கள் வழங்குதலுடன் தரப்பால் வழங்கவும் நடவடிக்கை எடுக்குமாறும் இதன்போது தெரிவித்திருந்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் காற்றின் வேகம் இன்றைய தினம் குறைவடைந்து செல்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் தொடர்ச்சியாக மழை பெய்து வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் மழை குறைவடைந்த நிலையில் காற்றின் வேகமும் குறைவடைந்திருக்கின்றது. இதுகுறித்து முல்லைத்தீவு வளிமண்டலவியல் திணைக்களத்தினரிடம் கேட்டபோது காற்றின் வேகம் நேற்றைய தினம் மணிக்கு 48 தொடக்கம் 50 கிலோமீட்டராக அதிகரித்திருந்தது. இதனையடுத்து இன்றைய தினம் மணிக்கு 20 கிலோமீட்டராக குறைவடைந்துள்ளது என தெரிவித்திருந்தார். முல்லைத்தீவு விசுவமடு இளங்கோபுரம் பகுதியில் சிறுத்தையொன்று வீடொன்றுக்குள் புகுந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட விசுவமடு இளங்கோபுரம் கிராமத்தில் திடீரென சிறுத்தையொன்று வீட்டிற்குள் உள்நுழைந்துள்ளது. இதனையடுத்து வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் குறித்த சிறுத்தையை மீட்டு கொண்டு சென்றுள்ளனர். தற்போது நிலவும் சீரற்ற வானிலையால் காடுகளுக்கு அருகில் வசிப்பவர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீதான பிடியாணையை மீள பெறுவதற்கான உத்தரவை கொழும்பு மேலதிக நீதிவான் கேமிந்த பெரேரா இன்று பிறப்பித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஊடாக நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக யாழ் பிராந்தியத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஊடாக பிடியாணை பிறப்பிப்பதற்கு நீதிவானால் உத்தரவிடப்பட்டது. கொழும்பு பேஸ்லைன் பகுதியில் கார் ஒன்றை விபத்துக்குட்படுத்தி சாரதியை தாக்கி காயம் ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தொடர்ச்சியாக நிராகரித்தமையால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த வழக்கு விசாரணையை அடுத்த வருடம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வாகன இலக்கு தகடுகளை விநியோகிக்கும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் பணத்தை செலுத்தி வாகன இலக்கு தகடுகளை கொள்வனவு செய்ய முடியும். எனவே மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட தற்காலிக வாகன இலக்கு தகடுகளின் பயன்பாடு எதிர்வரும் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியுடன் நிறைவடையவுள்ளது. அதற்கு பின்னர் தற்காலிக வாகன இலக்கு தகடுகளை பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியா மகா கச்சக்குடி குளத்தில் தவறி விழுந்த இளைஞனின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டது. கடந்த 26ஆம் தேதி தனது நண்பர் ஒருவருடன் மகா கச்சக்குடி குளத்திற்கு நீராட சென்ற போது கால் தவறி குளத்திற்குள் இளைஞன் விழுந்துள்ளார். இதனையடுத்து ஊர் மக்கள் குறித்த இளைஞனை தேடியதுடன் மாமடு போலீசாருக்கும் தகவல் வழங்கினர். எனினும் 3 நாட்களாக இளைஞன் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த இளைஞனின் சடலம் அந்த குளத்திலிருந்து இன்று காலை மீட்கப்பட்டது. வவுனியா மகா கச்சக்குடி பகுதியைச் சேர்ந்த 21 வயதான சிறந்த ஹர்ஷன் குணவர்த்தன என்ற இளைஞரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மாமடு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆலய பூசகரை கட்டி வைத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவர் அணிந்திருந்த தங்க சங்கிலியையும் பணத்தினையும் கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணம் கைதடியில் பதிவாகியுள்ளது. கைதடி ஏனியின் வீதியில் அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்திலேயே இந்த கொள்ளை சம்பவம் நேற்று முற்பகலில் இடம்பெற்றுள்ளது. பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்த போது 2 கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த 2 பவுன் தங்க சங்கிலியையும் 45,000 ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையருக்கு உதவிய பெண் ஒருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக சாவகச்சேரி போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை தப்பிச் சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கைகளிலும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். கேள்விக்குரிய E8 visa திட்டத்தை பயன்படுத்தி இலங்கையில் தற்போதுள்ள சட்ட நிபந்தனைகள் மூலம் நாட்டிற்கு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க தாம் உழைத்ததாக முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். தற்போதைய வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு எழுதிய கடிதத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு வெளிநாட்டு வேலைக்காகவும் யாரிடமும் பணம் வாங்கவில்லை என்றும் இதுபோன்ற சூழ்நிலையில் தம்மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவது தனது அரசியல் வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பாதகமானது என்று மனுஷ கூறியுள்ளார். மாதாந்தம் 200 மில்லியன் டாலர்களிலிருந்து 500 மில்லியன் டாலர்களாக வெளிநாட்டு பணம் அனுப்பும் நடவடிக்கையில் இருதரப்பு ஒப்பந்தங்கள் மூலம் கொரிய வேலைகளுக்கு தொழிலாளர்களை பரிந்துரைப்பதை அதிகரிக்க பருவகால வேலைவாய்ப்புகளை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மனுஷ நாணயக்கார கடிதத்தில் விளக்கம் அளித்துள்ளார். எவ்வாறாயினும் முன்னாள் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார சந்தேகத்திற்குரிய E8 visa முறையை பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் பணம் சம்பாதித்துள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தின் தலைவர் கோசல விக்ரம் சிங்கே தெரிவித்தமைக்கு குறித்த கடிதத்தை அவர் அனுப்பி வைத்துள்ளார். அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் மத்ரசா பாடசாலையின் அதிபர், ஆசிரியர் மற்றும் உளவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 26ஆம் தேதி மத்ரசா பாடசாலை முடிந்து சம்பந்தப்பட்ட மாணவர்கள் வீட்டிற்கு செல்ல பஸ் இல்லாததால் தலைமை ஆசிரியர் குறித்த உளவு இயந்திரத்தில் செல்லுமாறு அறிவுறுத்தியதோடு அதற்காக பணமும் வழங்கியமை தெரிய வந்துள்ளது. வெள்ளம் காரணமாக குறித்த வீதியில் பஸ் சேவைகள் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் பணத்திற்காக பயணிகளை ஏற்றிச் செல்லும் உளவு இயந்திரத்தில் பிள்ளைகளை அவர்களது வீடுகளுக்கு அழைத்துச் செல்லுமாறு அதிபர் பணிப்புரை வழங்கியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த வீதி ஆபத்தானது என்பதால் உளவு இயந்திரத்தில் குழந்தைகளை ஏற்றிச் செல்ல வேண்டாம் என ராணுவத்தினர் அறிவுறுத்தியிருந்தமை மேலும் தெரிய வந்துள்ளது. 11 மாணவர்களுடன் சென்ற உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்த விபத்துக்குள்ளானதில் 5 மாணவர்கள் மீட்கப்பட்டதுடன் 6 பேர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். 12 வயதிற்கும் 16 வயதிற்கும் இடைப்பட்ட 6 மாணவர்களே காணாமல் போயுள்ளனர். இதுவரை 5 மாணவர்களின் உடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒரு மாணவனை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது தவிர உளவு இயந்திர சாரதி மற்றும் மற்றொருவரின் சடலங்கள் தற்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளன.